அடுத்த கவிஞர் அகிலன். கவிதை பொழியும் முகிலன், மணக்கும் அகில். வாங்க.
இறை ஒன்றே நினைத்து சமுதாய உயர்வுக்கு பாடுபடும் சான்றோர்க்கும் செம்மை வழிகாட்டும் திறமுடையார் பின் செல்லும் மற்ற அனைவருக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இயற்கையும் மனிதனும். இயற்கையில் மனிதன் மனிதன்தான். இயற்கையும் மனிதனும் வேறு வேறு அல்ல. மனிதம்தான் இயற்கையின் ஆணிவேர். இயற்கைதான் மனிதனுக்கு ஆகப்பெரும் பேர். அன்று இயற்கையும் மனிதனும் இணைந்த இயல்பான வாழ்வினை சற்று வரையறுக்கின்றேன். இந்த இயந்திர வாழ்வில் ஈரொரு நிமிடம் முடிந்தால் இமை மூடி கேளுங்கள். விடிந்த காலை, வயலில் வேலை, வடித்த சோறு, வற்றாத ஆறு, வானொலியுடன் வானொலி, ஊர் திருவிழா, ஒற்றுமையின் உருவிழா, கூடி விளையாடிய யுக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, வீடு முழுக்க சுற்றம், வீட்டின் நடுவே முற்றம், தென்றல் காற்று, திகட்டாத ஊற்று, காலையிலும் மாலையிலும் கால்நடையுடன் கால்நடை, வயிற்று பசிக்கு அன்னை, வழிபோக்கனுக்கு திண்ணை, மாத மும்மாரி மழை, முப்போகம் விளையும் நிலை, மதிய நேரத்துக்கு வெயில், மாலை நேரத்துக்கு குயில், இயல்பான வானிலை, இன்பமான வாழ்வு நிலை, நில ஒளியில் நித்திரை, அறவழியில் யாத்திரை என்று ஸ்லாகித்து வாழ்ந்த மனிதன் இன்று செயற்கையின் சிறையில் சிக்கித் தவிக்கும் மனிதன் உண்ண மறந்து உழைக்கிறான் உணவிற்காக, தூங்க மறந்து தவிக்கிறான் தூக்கத்திற்காக, பாசம் மறந்து பணத்தை நோக்கி பயணிக்கிறான் பாசமானவர்களுக்காக, மரத்தை வெட்டி யாகமூட்டி மன்றாடுகின்றான் மழைக்காக, காற்றை தடுத்து கதவை அடைத்து காற்றாடியை நம்பி காத்திருக்கிறான் காற்றுக்காக, விண்ணை முட்டும் கட்டிடம் கட்ட கண்ணில் எட்டும் மரத்தை வெட்ட பற்றி எரிகிறதோ நம்மை சுமப்பவள் வயிறு பற்ற வைத்த பாவியர் நாமோ. காக்கையும் குருவியும் உண்டு உமிழ்ந்த விதையின் எச்சமே இயற்கை விவசாயத்தின் உச்சம். காக்கையும் குருவியும் உண்டு உமிழ்ந்த விதையின் எச்சமே இயற்கை விவசாயத்தின் உச்சம். மாறாக இன்று காக்கைக்கும் குருவிக்கும் மனிதன் என்றாலே அச்சம்.
விஞ்ஞானத்தில் விரைந்தோடும் மனிதா, கொஞ்சம் நில், கூடுதலாக மெய்ஞானம் தேடு, இயற்கையின் ரகசியம் அறி. இன்புறவால இயற்கையில் இல்லாத இலக்கணமா? பல பல்கலைக்கழகங்கள் கூட கற்பிக்காத கருத்துக்களின் இருப்பிடம் இந்த இயற்கைதான். இயற்கை சொல்லித்தராத இயற்பியலா? தத்துவங்களின் தார்மீக தாய் இந்த இயற்கைதான். பறவையை நேசி, பரந்த மனங்கொள். நீரின் வீழ்ச்சிதான் ஆற்றின் எழுச்சி. ஆர்ப்பரிக்கும் அலை, அதை கடந்தால் ஆழ்கடலில் அமைதி. உற்று நோக்கினாயா இயற்கையின் எதிர்மறை யதார்த்தங்களை? வெட்ட வெட்ட மரம் துளிர்க்கும், மண்ணை முட்ட முட்டதான் விதையின் கிளை விண்ணை நோக்கும். சிட்டெரும்பின் சிறு சேமிப்பு சிந்தனைதான் நமது வங்கி சேமிப்பின் அசல் வரைபடம். சிட்டெரும்பின் சிறு சேமிப்பு சிந்தனைதான் நமது வங்கி சேமிப்பின் அசல் வரைபடம். இரைச்சலான வாழ்வின் இடையில் இயற்கையின் இசைக்கு செவிகொடு. தொழிற்சாலை தொடங்கும் முனைப்பில் வாழ்க்கை சோலை வளைக்காதே. அவ்வப்போது மலைகள் தோள் ஏறி வானை தொட முயற்சி செய். அவ்வப்போது மலைகளின் தோளில் ஏறி வானை தொட முயற்சி செய். ஏற்றமும் இரக்கமும் சேர்ந்ததுதான் யதார்த்த வாழ்க்கை என்ற பயிற்சி செய். மரப்பலகையில் மரங்களை வெட்டாதே என்று எழுதி வைக்கும் மாமனிதா, மரப்பலகையில் மரங்களை வெட்டாதே என்று எழுதி வைக்கும் மாமனிதா, மரத்தை தான் கை கழுவி விட்டாய், முடிந்தவரை மரத்தின் அடியிலாவது உன் கைகளை கழுவு. கழுவிய நீரில் கருவுற்ற மரத்தின் கனி என்றும் கசந்ததில்லை. மனிதம் மறக்கத் தொடங்கிய மனிதா, மனிதம் மறக்கத் தொடங்கிய மனிதா, விழித்துக்கொள், இயற்கையில் நீயும் மனிதன்தான். மேற்கண்ட வாசிப்பில் பிழையேதும் வாய்த்திருந்தால் மன்னியுங்கள். ஏனெனில் இயற்கையாகவே நானும் மனிதன்தான். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.
அகிலன், தென்றல் காற்று, திகட்டாத ஊற்று, மதியம் வெயில், மதியம் வெயில், மாலையில் குயில். அடடாடாடா, மதியம் வெயில், மாலையில் குயில். அடடாடா. விஞ்ஞானம் வேண்டாம், விஞ்ஞானம் வேண்டாம் மனிதனே, இயற்கையின் மெஞ்ஞானம் தேடு. அகிலனுக்கு ஆயிரம் ஆயிரம் வாழ்த்துக்கள். அகிலனுக்கு ஆயிரம் ஆயிரம் வாழ்த்துகள். அடுத்த கவிஞர் உங்கள் கவிஞர், அடுத்த கவிஞர் உங்கள் கவிஞர் சௌமியா அவர்கள். அவர்கள் வீட்டில் ஒரு பூனை வளர்க்கிறார். தெரியுமா உங்களுக்கு? அவர் வீட்டில் ஒரு பூனை வளர்க்கிறார். எப்பொழுதும் அந்த பூனை மியா மியா என்று இவரை அழைக்கும். சௌமியா வாங்க.
கவி பாட வந்திருக்கும் கவிஞர்களுக்கும் அந்த கவிஞர்களை பாட வந்திருக்கும் என்னுடைய நடுவருக்கும் இதுவரை கவி பாடியவர்களை கேட்டு துயில் கொண்ட என் மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இயற்கையும் மனிதமும், இயற்கையும் மனிதமும் என்னும் தலைப்பில் இயற்கையாகி, ஆம், நான் இயற்கையாகி மனிதனாகிய உங்களிடம் பேச விரும்புகிறேன். மனிதா, உன் சங்ககால சிநேகிதன் பேசுகிறேன் கேள். மனிதா, உன் இக்கால இம்சை பேசுகிறேன் கேள். மனிதா, உன் வருங்கால விரோதி பேசுகிறேன் இதை கேள். நான் மரம் பேசுகிறேன், உன் தாத்தனுக்கு நாங்கள் 1000 பிள்ளைகள். நான் மரம் பேசுகிறேன், உன் அப்பனுக்கு நாங்கள் 100 பிள்ளைகள். நான் மரம் பேசுகிறேன், உனக்கு நாங்கள் 4 பிள்ளைகள். நான் மரம் பேசுகிறேன், உன் வருங்கால பிள்ளைகளுக்கு நாங்கள் பிறக்காத பிள்ளைகள் தானோ. நான் இயற்கை பேசுகிறேன், என் உடைமைக்காய் பேசுகிறேன். என் கிளைகளை வெட்டி சொன்னாய், என் மரக்கிளைகளை வெட்டி சொன்னாய் சிகை அலங்காரம் என்று. ஆனால் அது உன்னுடைய கட்டிட அலங்காரம் தானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் வருங்கால வாரிசுகளுக்காய் பேசுகிறேன். என் மரங்களை எல்லாம் அடியோடு வெட்டி சொன்னாய் மாற்று அறுவை சிகிச்சை என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய வீட்டின் அறுவை சிகிச்சை தானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் மெய்யான மரத்தின் வேருக்காய் பேசுகிறேன். அவன் நாடி நரம்பில், ஆம், மரத்தின் நாடி நரம்பாகிய வேரில் மருந்தூற்றி சொன்னாய் சத்த டானிக் என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய சொத்தாசையின் டாக்ஸிக் தானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் தத்து பிள்ளை தடத்தில் ஓடும் கொடிகளுக்காய் பேசுகிறேன். அவள் கூந்தலில், அவளுடைய அழகிய கூந்தலில் நெருப்பிட்டு சொன்னாய் லேசர் சிகிச்சை என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய பல்சர் பாதையின் சர்ச்சை தானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் தென்னை தங்கைகளுக்காய் பேசுகிறேன். அவள் கைகால்களை ஒடித்து சொன்னாய் பிளாஸ்டிக் சர்ஜரி என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய பால்கனியின் சர்ஜரி தானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் வற்றாத ஆற்றுக்காய் பேசுகிறேன். அவள் மேல் வண்ணம் தெளித்தாய், ஆம், அந்த ஆற்றின் மீது பல வண்ணங்களை தெளித்து சொன்னாய் பொலிவு என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய தொழிற்சாலையின் கழிவுதானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் எதையும் தாங்கும் நிலத்துக்காய் பேசுகிறேன். அவள் நெஞ்சை பிளந்து காதலை ஊற்றிவிட்டு சொன்னாய் பிரேக்கப் என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய நீர் சேமிப்பின் பேக்கப் தானே.
நான் இயற்கை பேசுகிறேன், என் பிள்ளை விலங்குகளுக்காய் பேசுகிறேன். அவர்கள் ஆடி பாடுவதை பார்த்து சொன்னாய், அந்த விலங்குகளும் பறவைகளும் ஆடி பாடுவதை பார்த்து சொன்னாய் அமேசிங் என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு தானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் குருதி மண்ணுக்காய் பேசுகிறேன். அவள் ஆயுளை பார்த்து சொன்னாய், அந்த மண்ணினுடைய அழியாத ஆயுளை பார்த்து சொன்னாய் அபாரம் என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய வியாபாரம் தானே. நான் இயற்கை பேசுகிறேன், என் நீருக்காய் பேசுகிறேன். அவள் பிறப்பிடத்தை பார்த்து சொன்னாய் டர்ட்டி வாட்டர் என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய ஆரோ வாட்டருக்குத்தானே. நான் இயற்கை பேசுகிறேன், மனிதனில் தப்பி பிறந்த விவசாயிக்காய் பேசுகிறேன். அவன் விவசாயம் செய்வதை பார்த்து சொன்னாய், ஆம், அந்த விவசாயி வெயிலில் விவசாயம் செய்வதை பார்த்து சொன்னாய் சோ ஹாட் என்று. ஆனால் அதுவும் உன்னுடைய சோ கால் சைட்டு பிசினஸ் தானே. நான் இங்கு அனாதையாகி போனேன். ஆம், இப்படியெல்லாம் இயற்கையாகிய நானும் அனாதையாகித்தான் போனேன். இயற்கையாகிய எனக்கு இன்று தாயும் தகப்பனும் இல்லை, மூத்தோரும் இளையோரும் இல்லை. இயற்கையாகிய எனக்கு பிற்கால வாரிசுகளும் இல்லை, பெயர் சொல்ல விதைகளும் இல்லை. இயற்கையாகிய எனக்கு வேரூன்றி கதை சொல்ல நிலமும் இல்லை. செத்து போனாலும் கேட்க நாதி இல்லை. மனிதா, மனிதா, இனியாவது கேள், கொஞ்சம் குறைத்துக்கொள். உனது அறுவை சிகிச்சைகளை கொஞ்சம் குறைத்துக்கொள், கொஞ்சம் சேர்த்துக்கொள். இனியாவது எங்களை கொஞ்சம் சேர்த்துக்கொள். ஊறுகாயாக உப்பாக கொஞ்சம் கசப்பாகவாவது இந்த இயற்கையை ஏற்றுக்கொள் மனிதா. உன் வீட்டின் கொல்லைப்புறத்தில் தொல்லையின்றி இருந்துவிட்டு போகிறோம். கொஞ்சம் இடம் கொடு மனிதா, இந்த இயற்கைக்கு கொஞ்சம் இடம் கொடு. வாய்ப்புக்கு நன்றி.
நான் இயற்கை பேசுகிறேன். அடாடாடாடா, நான் இயற்கை பேசுகிறேன். கவிதை எப்படி இருந்தது? கவிதை எப்படி இருந்தது? எது மாதிரியும் இல்லாமல் ஒரு புது மாதிரியாக இருந்தது. எது மாதிரியும் இல்லாமல் ஒரு புது மாதிரியாக இருந்தது. மியா கவிஞருக்கு எங்கள் நல்வாழ்த்துக்கள்.